ஹலோ கைஸ், அது நம்ம பிகினராக நம்ம ஸ்டாக் மார்க்கெட் வரதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு 3 டைப் ஆஃப் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னா large cap, mid cap and small cap. இந்த 3 மியூச்சுவல் ஃபண்ட்ஸுமே நல்லாவே ரிட்டர்ன் தரும். பட் கம்பேர்லி லார்ஜ் கேப்போட small cap and mid cap வந்து அதிகமாக வந்து ரிட்டர்ன் தரும். இது ஏன் அப்படி நமக்கு நிறைய பேர்த்துக்கு டவுட் வரும். அப்படி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மிட் கேப் அண்ட் ஸ்மால் கேப்பில் வந்து இன்வெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஏன் அப்படி இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, இதுக்குனால ஏன் அப்படி ரீசனபிளாக ஒரு டெக்னிக்கலாக நமக்கு ஏன் அதிகமாக ரிட்டர்ன் வருது அப்படின்னு இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக நம்ம டெக்னிக்கலாக நம்ம அனலைஸ் பண்ணலாம். எதனால அது வந்து அதிகமாக ரிட்டர்ன் வருது கம்பேர் டு லார்ஜ் கேப்போட ஏன் ஸ்மால் கேப்ஸ் வந்து அதிகமாக ரிட்டர்ன் வருது அப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆஸ் அ இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம இந்த டாப் 500 கம்பெனி வந்து இருக்கும். அந்த 500 கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு ஒரு 50 கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டி 50 சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் அதுக்கடுத்த 50 வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டி நெக்ஸ்ட் 50 சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் மிட் கேப் 250 சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஸ்மால் கேப் 150 கம்பெனி சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட இது ஏன் 500 கம்பெனிஸ் ஏன் இவ்வளோ டிவைட் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்தியாவில் இருக்க டாப் 50 கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டி 50 நம்ம சொல்லிடலாம். ஒரு பேசிக்காக உங்களுக்கே தெரிஞ்சிடும். இதில் நம்ம நிஃப்டி 50யில் டாப் நம்பர் 1ல பிளேஸில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரிலையன்ஸ் தான் இருக்கும். ரிலையன்ஸ் அப்புறமா டிசிஎஸ் இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச கம்பெனிஸ் தான். ஆனால் இதுவும் நிறைய நிறைய க்ரோஸில் வந்துருக்கு. இப்போ ரிலையன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30 lakhs க்ரோஸுக்கு மேலே இந்தியாவில் வந்து டாப் நம்பர் 1 பொசிஷனில் வந்து இருக்குது. டாப் 500 கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெஸ்டாரண்ட் பிராண்டுன்னு அப்படி சொல்லி அதுதான் லாஸ்ட் 500 கம்பெனி வந்து இருக்குது நிஃப்டி. ஃபர்ஸ்ட் இது எப்படி ஒரு நிஃப்டி 50 ஒர்க் ஆகுது, ஸ்டாக் மார்க்கெட்டை எப்படி ஒரு பேசிக்காக உங்களுக்கு இன்னும் உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்னா நான் ஒரு வந்து வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட நீங்கள் வந்து அதை கிளிக் பண்ணி பார்க்கலாம். அதை நீங்கள் பார்த்ததுக்கப்புறமா இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லாவே நாலேஜ் கிடைக்கும். ஏன்னா ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி ஒரு பேசிக் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக கிடைக்கும். ஃபர்ஸ்ட் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டி 50 வந்து பார்க்கலாம். நிஃப்டி 50 வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்க டாப் 50 கம்பெனி. நிஃப்டி 50 வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு 10 இயர்ஸாகவே கிட்டத்தட்ட ரொம்ப ரொம்ப அதிகபட்சமான ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 13.8% தான் ரிட்டர்ன் வந்து தந்திருக்கு அதிகபட்சமாக. இதே நம்ம மிட் கேப் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு 10 இயர்ஸை நம்ம வந்து கால்குலேட் பண்ணால் கிட்டத்தட்ட 15.15%க்கு மேலே ரிட்டர்ன் வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மால் கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு 10 இயர்ஸை நம்ம ஒரு டேட்டா வந்து அனலைஸ் பண்ணி பார்த்தா 17.3%க்கு மேலே வந்து ரிட்டர்னை வந்து தருது. ஏன் இது குவைட் ஜாஸ்தியாகவே தருது, அதாவது கம்பேர்லி நிஃப்டி 50யோட இங்கே வந்து ஏன் அதிகமாக ரிட்டர்ன் வந்து தராங்க அப்படின்னு கொஞ்சம் டவுட் இருக்கும். ஏன் இந்த 2-3 ரிட்டர்ன்ஸ் வந்து அதிகமாக இருக்கனால நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் என்ன பெருசாக மாறிடுமா அப்படி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மாறும். இதை வந்து நமக்கு இப்போதைக்கு தெரியாது. லாஸ்ட் நம்ம ஒரு 10 இயர்ஸ் ஒரு 20 இயர்ஸ் நம்ம கழிச்சு அதுக்கப்புறமா காம்பவுண்டிங் எஃபர்ட்னால தெரிஞ்சதுக்கப்புறமா தான் நமக்கு இதோட ரிட்டர்னே வந்து தெரியும்.
இப்போ மூணுமே ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பர்சன் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அதாவது person A, person B, person C. இந்த மூணு பேருமே நிஃப்டி 50 கவர் பண்ணுறாங்க, மிட் கேப்பை கவர் பண்ணுறாங்க அண்ட் ஸ்மால் கேப்பை கவர் பண்ணுறாங்க. மூணு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா பர்சன் ஏ வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டி 50 இன்வெஸ்ட் பண்ணுறான், பர்சன் பி வந்து பார்த்தீங்கன்னா மிட் கேப் இன்வெஸ்ட் பண்ணுறான், பர்சன் சி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மால் கேப் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அதாவது இந்த மூணு பர்சனுமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10,000 வந்து SIP பண்ணுறாங்க. Large cap, mid cap and small கேப்பில் வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு 20 வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பர்சன் ஏ, அதாவது நிஃப்டி 50-யை வந்து சூஸ் பண்ணுவேன், அவனோட நெட்ஒர்த் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 crore and 10 lakhsக்குள்ள அவனோட நெட்ஒர்த் வந்து வந்திருக்குது. அவ்வளோ க்ரோத் ஆயிருக்குது. இதே நம்ம வந்து பர்சன் பியை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவனோட போர்ட்ஃபோலியோ, அதாவது அவனோட நெட்ஒர்த் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 crore and 6 lakhsக்கு மேலே அவனோட நெட்ஒர்த்துக்கு வந்திருக்கு. மிச்சப்படி இவனோட நெட்ஒர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஸ்மால் கேப்பை இன்வெஸ்ட் பண்ணவன் அவனோட நெட்ஒர்த் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 crore and 76 lakhsக்கு மேலே அவனோட நெட்ஒர்த்துக்கு மட்டும் இன்வெஸ்ட் ஆயிருக்கு. அவ்வளோ க்ரோத் வந்து எப்படி வந்திருக்குது? அதாவது மூணு பேருமே வந்து இன்வெஸ்ட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10,000 ருபீஸ் தான் மந்த்லி மந்த்லி SIP பண்ணியிருக்காங்க. அது எப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 24 lakhsக்கு மேலே அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது எப்படி இது மட்டும் ஹையஸ்ட் ஆயிருக்கு? அதாவது 1 crore 76 lakhsக்கு எப்படி, அதாவது 1 கோடி 10 லட்சத்துக்கு எங்கே இருக்குது? இவ்வளோ டிஃப்ரென்ஸ் வந்து ஹியூஜ் டிஃப்ரென்ஸ் எங்கே வருது? அதாவது லார்ஜ் கேப்புக்கும் ஸ்மால் கேப்புக்கும் ஏன் இவ்வளோ ஹியூஜ் டிஃப்ரென்ஸ் வருது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதாவது நம்ம நிஃப்டி 50-யை சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நிஃப்டி 50க்கு வந்து எப்படின்னா காசு வருது, அதாவது அப்படி நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நிஃப்டி 50க்கு வந்து காசு வருது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 70%க்கு மேலே காசு வர்றது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாமே mutual fund and ETFs and other இன்வெஸ்ட்மெண்ட்னால தான் அவங்களுக்கான மணியை வருது. மிச்சப்படி இருக்கிற ஒரு 30 to 25%க்கு மேலே தான் ஷேர்ஸாக இருக்குது. அதுக்கப்புறமா அங்கேருந்து ப்ரொமோட்டர்ஸ் அவங்க கிட்ட தான் கிட்டத்தட்ட 20 இருக்குது. மிச்சது எல்லாமே மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் மட்டும்தான் அதிகமாக இருக்குது. மிச்சப்படி ரீட்டைல் இன்வெஸ்டர் 1 or அது 0.02 or 3%க்கு மேலே தான் ரீட்டைல் இன்வெஸ்டர் கிட்ட இருக்குது. அதாவது நிஃப்டி 50-யை வந்து ஃபஸ்ட்டு ஒரு 10 கம்பெனிஸ்க்கு வந்து இப்படி தான் இருக்குது. ஆனால் ஒரு பேசிக் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நிஃப்டி நெக்ஸ்ட் 50 வந்து எடுத்துக்கலாம். நிஃப்டி நெக்ஸ்ட் 50 வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டாப் 100 கம்பெனி வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். அந்த டாப் 100 கம்பெனியில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நிஃப்டி 50-யை வந்து அலோகேட் ஆயிரும்.
80%,
அந்த நிஃப்டி நெக்ஸ்ட் 50 வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆயிரும்.
20%.
இதே மாதிரி தான், அதாவது சேஃப்டி பண்ணுறதுக்காக தான் நம்ம மியூச்சுவல் ஃபண்ட் ஏஜென்சி வந்து நம்ம நிஃப்டி 50-ல வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இதே நம்ம ஒரு மிட் கேப்பை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஒரு மிட் கேப்பை நம்ம சூஸ் பண்ணும்போது கிட்ட ஒரு மிட் கேப்புக்கு வந்து 50% தான் கொடுக்குறாங்க. அதே நம்ம சேஃபர் சைடு வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டி 50-யை வந்து பார்த்தீங்கன்னா 50%க்கு மேலே மணியை வந்து அலோகேட் பண்ணுறாங்க. அதாவது நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து இவ்வளோ டிவைட் பண்ணி ஏன் இப்படி நம்ம மியூச்சுவல் ஃபண்ட் ஏஜென்சி வந்து நிஃப்டி 50யை வந்து கவர் பண்ணுறாங்க, அதாவது டாப் 10 கம்பெனிஸ் ஆச்சு கவர் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படி வந்து நீங்கள் கேட்கலாம். ஏன் அப்படி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்மளோட ரிஸ்க்கை கம்மி பண்ணுறதுக்கு தான். பேண்டமிக்கே நம்ம வந்தாலுங்கிட்ட திருப்பி நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து எப்பயுமே நெகட்டிவ்ல போகக்கூடாது அப்படின்னு நம்ம நினச்சி தான் மியூச்சுவல் ஃபண்ட் ஏஜென்சி, அதாவது அவங்க வந்து நம்மளோட நிஃப்டி 50யை வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. நம்ம பிகினராக வரதுக்கு முன்னாடி நம்ம நிஃப்டி 50யில் இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது ஒரு நல்ல ஆப்ஷன் இல்லை. ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அங்கே நிறையா மணி வந்து இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து 2% வந்து எடுத்துக்கலாம். அதாவது நான் பசியோடு இருந்து இப்போ சாப்பிட போகிறான், நெக்ஸ்ட் வந்து பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சாப்பிட்டுட்டான். இந்த 2 பர்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எவன் அதிகமாக சாப்பிடுவான், அதாவது எவன் பசியோடு இருக்கிறானோ அவனை தான் அதிகமாக சாப்பிட போகிறான். அதே கான்செப்ட் தான் இங்கேயும். அதாவது சின்ன சின்ன கம்பெனிஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபண்டிங் வந்து அலோகேட் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்களுக்குன்னா மணி வரதே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இப்போதைக்கு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது அதனால தான் அவங்க வந்து அதிகமாக ரிட்டர்ன் வந்து தராங்க கம்பேரிவ் தேன் டாப் கம்பெனிஸ். அதாவது நிஃப்டி 50யோட ஏன் ஸ்மால் கேப் வந்து டவுட் அதிகமாக ரிட்டர்ன் வருது வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே இந்த ஒரு கான்செப்ட் வந்து எக்ஸாம்பிள் எடுத்துக்காங்க. அதாவது அதிகமாக அங்கர் யாருக்கு இருக்கோ, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு அதிகமாக ஃபண்டிங் இருக்குதோ அவங்களால அதிகமாக வந்து மணியை வந்து கொடுக்க முடியாது. ஏன்னா எல்லா பேர்த்துக்கும் கொடுக்கணுமே, ஏன்னா எல்லாம் ப்ரொமோட்டர்ஸ் கொடுக்கணும், எல்லா ஷேர் ஹோல்டர்ஸ் கொடுக்கணும், ETF கொடுக்கணும், அப்புறமா மியூச்சுவல் ஃபண்ட், இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ், அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் கூட இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம வந்து கொடுக்கணும். இதே நம்ம ஒரு பிகினர், அதாவது இப்போ தான் க்ரோத் வருது, அவங்களுக்கு வந்து ஃபண்டிங்கே கிடைக்காது. அந்த மாதிரி நேரத்தில் வந்து நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணும்போது அந்த மாதிரி கம்பெனிஸ் வந்து நல்லாவே க்ரோத் வந்து கிடைக்கும். இதனால தான் நிறைய கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மால் கேப்பில் வந்து அதிகம் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. நீங்கள் ஒரு லாங் டேர்முக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா கம்பேர்லி நிஃப்டி 50யோட ஒரு mid cap and small cap வந்து பெட்டர் சாய்ஸாக இருக்கும் ஃபார் லாங் டேர்ம் வெல்த்துக்காக. இல்லை நான் ஷார்ட் டேர்ம் நான் கோல் மட்டும் தான் வச்சுருக்கேன், அதாவது ஒரு 1 to 2 இயர்ஸ்க்குள்ளே தான் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறேன் அப்படி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிஃப்டி 50 வந்து பெட்டர் சாய்ஸாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.